கிறிஸ்துக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பின்மாற்ற மனநிலையில் இருந்த மக்களுக்கு அவர்களை தெளிவுபடுத்த, நிலைநிறுத்த இந்த எபிரேயர் புத்தகம் எழுதப்பட்டது. உபத்திரவத்தினால் இந்த மக்கள் பின்மாற்ற மனநிலையில் இருந்தார்கள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 20 மற்றும் 21ஆம் வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு கற்பாறையான இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு தனக்குள்ளே வேறில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருந்து வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் வந்தவுடன் இடறல் அடைகிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. வசனம் பலன் கொடுக்காத கடின இருதயத்தை இது காட்டுகிறது. அன்பானவர்களே, நம்மில் அநேகர் எத்தனையோ வருடங்களாக ஆலயத்தில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு வருகிறோம். ஆனால் எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, காலத்தை பார்த்தால் நாம் போதகர்களாய் இருந்திருக்க வேண்டும். அவ்வளவு பிரசங்கங்களை கேட்டிருப்போம். அவைகள் இத்தனை காலம் நம்மை அசைக்காதது ஆச்சரியமே. காரணம் என்ன? வசனத்தை கேட்டு அவைகளை நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்தாமல், அதாவது கீழ்ப்படியாமல் அதே நிலையில் தொடருவதால் ஆவிக்குரிய வளர்ச்சி முன்னேற்றம் இல்லாமல் வசனத்தின் நிமித்தம் துன்பம் வரும்போது இடரக்கூடியவர்களாக, பின்வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வளர்ச்சியின் அடிப்படையில் பாலுண்ணும் குழந்தைகளாக காட்டப்படுகிறார்கள். வளர்ந்தவர்களுக்கு ஏற்ற பலமான போதனைகள் இவர்களுக்கு கொடுத்தால் நடைமுறை வாழ்க்கைக்கு அந்த வசனங்கள் இவர்கள் வாழ்க்கையில் சாத்தியமற்றதாகவே இருக்கும். அதை நடைமுறை வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தும் நிலை வந்தால் அதை பயிற்சிக்க முடியாமல் பின்வாங்கும் நிலையில் இருப்பார்கள். இன்றைய சபைகளில் அநேகர் இப்படி காணப்படுவது மிகவும் துக்கமான விஷயம். ஆகையால் இப்படிப்பட்டவர்கள் தங்களுக்கு ஏற்ற போதகர்களையும் தேடிக்கொண்டு வளராத நிலையிலேயே தொடர்ந்து சபையை நிரப்பக்கூடியவர்களாக மட்டும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போதகர்களும் அந்த மந்தையை கொண்டு வருமானத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டு அவர்களின் வளர்ச்சியை குறித்து கவலையற்றவர்களாக இருக்கிறார்கள். அன்பானவர்களே, சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பாலை மட்டும் குடிப்பவர்களாய் வளர்ச்சியற்றவர்களாய் இருப்பது தேவனுடைய நோக்கமல்ல.
நீங்கள் வசனங்களை கை கொண்டு பலன் கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். வசனத்தின் நிமித்தம் துன்பம் வந்தாலும் விசுவாசத்தோடு நிலைத்திருக்க வேண்டும். உதாரணமாக, நீதியாக உண்மையாக வாழும்போது பல வேளைகளில் நஷ்டமும் இழப்பும் வரலாம். உயர்வுக்கு மாறாக தாழ்வு ஏற்படலாம். அதை காட்டிலும் விசுவாசத்தோடு தேவனை நாம் முக்கியத்துவப்படுத்தும் போது நாம் இடற மாட்டோம், நிலை நிற்போம். இல்லை என்றால் வசனத்தை தள்ளி இடரக்கூடியவர்களாய் இருப்போம். அன்பானவர்களே, நாம் வளர்ச்சியற்ற நிலையில் இருப்பதற்கும் இடறுவதற்கும் பின் வாங்குவதற்கும் அழைக்கப்படவில்லை. வசனத்தை விசுவாசியாமல் கீழ்ப்படியாமல் மந்த நிலையில் இருப்பதற்கு அழைக்கப்படவில்லை. வசனத்தை கேட்டு அதன் நிமித்தம் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அதை கை கொண்டு தேவனில் நிலைத்திருந்து அதன் மூலம் நாம் பெற்ற ஆசீர்வாதங்களை பிறருக்கு அறிவிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். அன்பானவர்களே, விசுவாசிகள் என்ற பெயரில் ஆலயத்திலேயே நாம் தேங்கி நின்று விடக்கூடாது. இயேசுவை பின்பற்றும் சீஷர்களாய் நாம் கேட்ட வசனத்தை பயிற்சித்து வளர்ந்து அதை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திடமான ஆகாரத்தை உட்கொண்டு அதிகமான பலன்களை கொடுத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன்.